ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 183வது நாமாவளியாக ஓம் கிருபாலவே நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி கருணை உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் கருணையே வடிவமானவர். ஒவ்வொரு உயிரும் நற்கதி அடையணுன்றதுக்காக, ஞானத்தை அடைவதற்காகவே தனு கரண புவன போகங்களை எல்லாம் கொடுத்து அந்த ஜீவனை ஞானத்தை நோக்கி அழைத்து செல்பவர் இறைவன். அப்பேற்பட்ட அந்த இறை சக்திக்கு கிருபா அப்படின்னா பரிவு, பேரன்பு, தாராள மனப்பான்மை, கருணை, இந்த அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும் கிருபா அப்படின்னா. அதனால தான் இறைவனை கிருபா சமுத்திரம் அப்படின்றது. கிருபா சமுத்திரம் சுமுகம் திரிநேத்திரம் ஜட்டாதரம் பார்வதி வாமபாகம் சதாசிவம் ருத்ரமனந்த ரூபம் சிதம்பரேசம் ஹிருதி பாவயாமி அப்படின்னு அந்த இறை சக்தியை வர்ணிக்கிறது. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அப்படின்னு பெரிய புராணம் ஆரம்பிப்பார். குமார பரமேஸ்வரனாக முருகப்பெருமான் அவதாரம் பண்ணும் பொழுதே கச்சியப்ப சிவாச்சாரியார் அழகாக வர்ணிப்பார். அருவமும் உருவுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஒரு மேனியாக கருணைகூர் முகங்களாரும் கரங்கள் 12ம் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்வார். அப்படி அந்த கருணையால் உருவம் எடுக்கக்கூடியவன் பரம்பொருள். அப்பேற்பட்ட அந்த கருணையே வடிவமானவர், கருணையினுடைய இலக்கணமாக இருக்கக்கூடியவர். அவ்வியாஜ கருணாமூர்த்தையே நமகான்னு அம்பால வர்ணிப்பாள். அதாவது தன்னுடைய குழந்தைக்கிட்ட கருணை இருக்கும், மற்ற சம்பந்தமே இல்லாத உயிர்களிடத்திலும் அந்த கருணை இருந்ததுன்னா அவள் தான் பராசக்தியினுடைய அம்சம். அதை தான் அந்த நாமாவளி வர்ணிக்கும். அது மாதிரி முருகப்பெருமான கருணையே வடிவமானவர். அடியார்களுக்கெல்லாம் அருள் புரிவதற்காக அப்பேற்பட்ட திருவிளையாடல்கள் எல்லாம் பண்ணியிருக்கார் முருகப்பெருமான். அப்படி அந்த கருணையே வடிவமானவராக இந்த நாமாவளி முருகனை வர்ணிக்கிறது. ஓம் கிருபாலவே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.